வணக்கம் மக்களே, கரண்ட் பில் செலுத்துவோருக்கு சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் உயர்கிறது கரண்ட் பில், வீடு வர்த்தக நிறுவனத்தின் மின் கட்டணம் உயர்கிறது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் தான் வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து 5 வருடங்களாகவே புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்ந்து வரும் நிலையில் இன்னொரு முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் ப்ரீபெய்ட் ஸ்மார்ட் மின் மீட்டர் பொருத்தப்படும் என்று கடந்த 2022 பட்ஜெட்டில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்த நிலையில் ரூபாய் 251 கோடியில் மத்திய அரசுக்கு திட்ட அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கு மத்திய அரசு அனுமதியும் தந்திருந்தது. ஆனால் இந்த திட்டத்திற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. செல்போன் போலவே முன்கூட்டியே கட்டணம் செலுத்தும் இந்த முறையால் ஏழைகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் மாநில அரசு கேட்கவில்லை. ஆளுநர் தமிழிசையும் இதற்கு ஒப்புதல் தந்தனர். மின்துறை PFC consulting நிறுவனத்துடன் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருந்த நிலையில் 10 நாட்களுக்கு முன்பு ப்ரீபெய்ட் மின் மீட்டரை பொருத்த PFC நிறுவனத்திற்கு அனுமதியை மின்துறை தந்துள்ளது. இதற்காக ரூபாய் 393 கோடிக்கு அனுமதி தரப்பட்டது. அதாவது ரூபாய் 393 கோடியில் ப்ரீபெய்ட் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்காக இந்த அனுமதியை புதுச்சேரி அரசு தந்திருக்கிறது. இந்நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் வீடு, வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளின் மின் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதன் மூலம் வீடுகளுக்கான மின் கட்டணம் யூனிட்டுக்கு ரூபாய் 75 காசுகள் வரை அதிகரிக்கும் என்பதால் புதுச்சேரி மக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். வரவு செலவு. மின்துறையின் வரவு செலவு கணக்குகள் கோவாவில் உள்ள இணை ஒழுங்குமுறை ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கேற்ப ஆண்டுதோறும் கட்டணம் நிர்ணயிக்கப்படுகிறது. அதன்படி 2023-2024 நிதியாண்டுக்கான கட்டணத்தை நிர்ணயம் செய்ய இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் விண்ணப்பிக்க ஆளுநரும் ஒப்புதல் தந்திருந்தனர். பிறகு மின் கட்டணம் உயர்வு தொடர்பாக இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் புதுச்சேரி மின்துறை விண்ணப்பித்துள்ளது. அதன்படி வீட்டு உபயோகத்திற்கான மின் கட்டணம் யூனிட்டிற்கு 50 காசு முதல் 75 காசு வரை உயர்த்த அனுமதி கேட்கப்பட்டிருக்கிறதாம். மின் கட்டணம். அந்த வகையில் குறைந்த மின் அழுத்த தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணத்தை யூனிட்டுக்கு ரூபாய் 6.35 ரூபாய் 7 ஆக உயர்த்தவும், உயர் மின்னழுத்த தொழிற்சாலைகளுக்கு கட்டணம் யூனிட்டுக்கு ரூபாய் 5.45 ரூபாய் 6 ஆக உயர்த்தவும், அதி உயர் மின்னழுத்த தொழிற்சாலைகளுக்கு யூனிட்டுக்கு ரூபாய் 5.50 ரூபாய் 6 ஆகவும் உயர்த்தவும் அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்பம் தொடர்பாக ஆய்வு செய்ய இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் விரைவில் புதுச்சேரி வருவதாகவும், அம்மாநில மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதற்கு பிறகு மின் கட்டணம் நிர்ணயம் செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியில் புதிய மின்கட்டணம் உயர்வு வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி அமலுக்கு வரப்போகிறதாம். கடந்த 5 வருடங்களாகவே தொடர்ந்து மின்கட்டணம் உயர்ந்து வருவதால் புதுச்சேரி மக்கள் நிலை குலைத்து போயுள்ளனராம். இலவச மின்சாரம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மின்துறை தனியார் மயமானால் விவசாயத்துக்கான இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படும் என விவசாயிகள் அச்சம் தெரிவித்தனர். ஆனால் அரசு தரப்பில் விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம் தொடரும் என உறுதி தரப்பட்டது.
அது மாதிரி ப்ரீபெய்ட் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தையும் மின் கட்டண உயர்வையும் அரசு பரிசீலிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் குறித்து வெளியான அதிரடி அறிவிப்பு. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.